My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது பூண்டு பஜ்ஜி. இந்த பூண்டு பஜ்ஜி எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். இது செய்முறையெல்லாம் கிடையாது, ஒன்லி வாயால் தான் சொல்லணும். நீங்கள் அதை நோட் பண்ணிக்கிட்டு அதுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. பூண்டு ஒரு 2 அல்லது 3 பூண்டு எடுக்கிறீங்க. அதோட தோல் ஃபுல்லாக நீக்கிடுங்க. வெளித்தோல் மட்டும் இல்லை, உள்தோலையும் நீக்கிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது கடலை மாவு ஒரு 1/4 கிலோ, 50 கிராம் அரிசி மாவு, அதாவது சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா நொறுக்கிடுங்க. நொறுக்கி அதையும் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பெருங்காயம் ஒரு 1/4 ஸ்பூன் அதையும் வச்சுக்கோங்க. இதெல்லாம் தேவையான அளவு. இதெல்லாம் எடுத்து ஒன்றா வச்சுக்கிட்டு இதை தண்ணியில் கரைக்கிறீங்க. ஒன்று ஒன்றா கொஞ்சம் நல்லா கரைச்சி கட்டி முட்டி இல்லாமல் கரைச்சி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நீங்கள் சேர்க்குறீங்க. உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறீங்க. ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க, கொஞ்சம் ஓரளவு திக்காக பதத்தில் எடுத்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு அதோட பூண்டை ஒன்று ஒன்றா எடுத்து எண்ணெயை நல்லா காயிற அளவு போட்டு அதுக்கப்புறம் அதில் அந்த சாதாரண பஜ்ஜி போடுவோம்ல, அந்த ஹீட்லேயே போட்டு ஒன்று ஒன்றா எடுத்து அதை போடுங்க. போட்டு அதை எடுத்திங்கன்னா பூண்டு பஜ்ஜி சூப்பராக இருக்கும். இதுக்கு ஒரு 1/2 லிட்டர் எண்ணெய் இருந்தால் போதும். இது நீங்கள் நல்லாயிருக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். வாயு தொல்லையிலேருந்து பாதுகாப்பாக இருக்கும். இது வித்தியாசமாக இருக்கிறதால நம்ம குழந்தைங்களும் சரி உங்களுக்கும் சரி டெய்லியே எனக்கு செஞ்சு கொடுமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் குழந்தைங்க கேட்கக்கூடிய அளவு இருக்கும். இது உங்களுக்கும் பிடிக்கும். டெய்லி வாரத்தில் 2 நாள் அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கூட உங்களுக்கு இந்த வாயு தொல்லையிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். புரியுதுங்களா? அதோடு இல்லாமல் நம்ம குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஹெல்த்தி ஃபுட்டு ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு ஒரு சந்தோஷமும் உங்கள் மனசில் இருக்கும். இது உங்களுக்கு இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது நல்லாயிருக்கும். இது பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உங்களுடைய வரவேற்பை பொறுத்து அடுத்த டிப்ஸு உங்களுக்கு ஒன்று தரேன். தொடர்ந்து தந்துகிட்டே இருப்பேன். Thank you my dears. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thank you.